விளாங்காடு கிராமத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியம் விளாங்காடு கிராமத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி விழாவை முன்னிட்டு முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் விஜயன் அவர்களின் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், அமைப்பாளர்கள், பெரியோர்கள், பொதுமக்கள்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.